ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். 4K subscribers reach பண்ணிட்டோம். இது எல்லாமே உங்கள் எல்லாராலையும் மட்டுமே சாத்தியமாச்சு. உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இதே ஆதரவை நீங்கள் தொடர்ந்து எனக்கு கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். Thank you so much. இந்த ஹாப்பி மூமெண்ட்டை ஒரு ஸ்வீட் ரெசிபி செஞ்சு உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். பிரியாணி விருந்துனா இந்த தக்காளி பச்சடி இல்லாமல் இருக்காது. இந்த ஸ்வீட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்டான இந்த ஸ்வீட்டுக்கு ஃபஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. 10 முந்திரியை உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூட கொஞ்சமாக திராட்சையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இதில் சேர்க்குற முக்கியமான இன்க்ரீடியன்ட் பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு செமையாக இருக்கும். நான் ஒரு 4 பேரிச்சம்பழத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதையும் நெய்யிலேயே நல்லா வறுத்துக்கோங்க. இதில் இன்னும் 4-5 பேரிச்சம்பழம் சேர்த்து செஞ்சாலும் சூப்பராக இருக்கும். ஒரு 7 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பார்க்குறதுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இது வெந்த பிறகு குவான்டிட்டி கம்மியாக தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தக்காளியோட அளவை அதிகரிச்சோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. இது கூட டேஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மூடி போட்டு இதை அப்படியே வச்சலாம். இல்லை தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா தக்காளி இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இதை நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா பழுத்த தக்காளியாக சேர்த்து செய்யும்போது சீக்கிரமாகவும் வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இதை மாதிரி மசிச்சு விடும்போது இன்னும் சீக்கிரமாகவே தக்காளி வெந்து வந்துடும். ஒரு 90% தக்காளி எல்லாம் வெந்த பிறகு இதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் நான் சர்க்கரை சேர்க்குறேன். ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வெல்லம் கூட சேர்த்து பண்ணலாம். ஆக்சுவலாக இந்த ரெசிபிக்கு ஒயிட் சுகர் சேர்த்து தான் செய்யணும். நீங்கள் ரொம்ப ஹெல்த் கான்ஷியஸாக இருக்கிற நீங்களாக இருந்தீங்கன்னா வெல்லமோ இல்லை நாட்டு சர்க்கரையோ சேர்த்து செஞ்சுக்கோங்க. அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கிற இந்த தக்காளி பச்சடியை உங்கள் வீட்டில் எந்த பிரியாணி செஞ்சாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you.